விநாயகர் சதுர்த்தி தின சிறப்பு பாடல். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. சார்ந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. தேடி தேடி எங்க ஓடுகின்றோம் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்க ஓடுகின்றோம் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ஆதி மூலகணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூப. ஆதி மூலகணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூப. தேவ தேவ ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவதீபா, சின்மய பரசிவதீபா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.